அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது திருமண தடை ஏற்படும் பெண்களுக்கு திருமண வரம் அருளும் விநாயகப் பெருமான் சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். திருமண தடை ஏற்படும் பெண்கள் விநாயகருக்கு முகூர்த்த அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். குறிப்பாக 25 வயதிற்கு மேற்பட்ட திருமணம் ஆகாமல் இருக்கும் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த அர்ச்சனையை செய்யலாம். சென்னை அருகிலுள்ள திருநீர்மலை தூமகேது கணபதி கோவிலில் இந்த அர்ச்சனை செய்யப்படுகிறது. வெள்ளி, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை ஆகிய நாட்கள் இந்த அர்ச்சனை செய்ய உகந்த நாட்கள். சென்னைக்கு வர முடியாதவர்கள் உங்கள் ஊரில் உள்ள அருகில் உள்ள பிரபலமான விநாயகர் கோவிலில் மஞ்சள் பூ மற்றும் மாலை 2 தேங்காய்களுடன் இந்த அர்ச்சனையை செய்தால் திருமண தடை கண்டிப்பாக நீங்கும். சிவபெருமான் பஞ்சபூத தலங்களாக காட்சி தருகிறார். இந்த பஞ்சபூத தலத்தில் தண்ணீர் வடிவில் திருவானைக்காவிலுள்ள காவற்றி வடிவில் காளஹஸ்தியிலும், நிலத்தில் வடிவில் காஞ்சிபுரத்திலும், நெருப்பின் வடிவில் திருவண்ணாமலையிலும் அவர் அருள் புரிகிறார். சிதம்பரத்தில் ஆகாய வடிவமாக காட்சி தருகிறார். விதர்ப தேசத்தில் அதேயம் என்ற நகரம் இருந்தது. அங்கு வீமன் என்ற ஒரு வேடன் வசித்தான். தீமைகளையே தொழிலாக செய்து கொண்டிருந்த அவன் கொள்ளை கொள்ளை போன்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தான். இந்நிலையில் ஒரு நாள் வெளியூர் பிராமணர்கள் சிலர் அதே சமயம் நகரில் நடந்து கோயில் திருவிழாவை காண வந்தனர். வீமன் அவர்களிடம் இருந்த பொருட்களை பிடுங்கிக் கொண்டு அவர்களை கொலையும் செய்து விட்டான். அதனால் வீமனை பிரம்மஹத்தி தோஷம் பிடித்தது. வீமனைப் போல கொலை கொள்ளையில் சேர்ந்த ராட்சதன் வீமனிடம் பொருட்களை கொள்ளையடிக்க வந்தான். அவனை கண்டு வீமன் பயந்து காட்டிற்குள் ஓடிக்கொண்டிருந்த போது அங்கிருந்த வன்னி மரத்தின் அடியில் இருந்த விநாயகரை அறியாமல் அம்மரத்தின் மேல் ஏறி ஒளிந்து கொண்டான். வீமன் ஏறிய வேகத்தில் வன்னி மர இலை ஒன்று உதிர்ந்து விநாயகரின் காலடியில் விழுந்தது. இதனிடையே வீமனை துரத்தி வந்த ராட்சதனும் மரத்தில் ஏறினான். இதனால் மரத்தின் கிளைகள் அசைந்து மேலும் வன்னிமர இலைகள் விநாயகன் காலில் விழுந்தன. மேலும் மரத்தில் இருவரும் ஏற்பட்ட கைகலப்பின் போது மரத்தில் இருந்த இலைகள் கீழே விழுந்து விநாயகர் மீது விழுந்து அர்ச்சனை செய்வது போல இருந்தது. பின்னர் அவர்கள் இருவருமே மரத்திலிருந்து கீழே விழுந்து இறந்து போனார்கள். அப்போது வன்னி இலைகள் விநாயகர் மேல் பட்டதனால் அவர்கள் செய்த தீவினைகள் அழிந்து போய் தெய்வ உருவம் பெற்றனர். விநாயகப் பெருமானின் அருளால் தேவலோகத்தில் தங்க விமானம் வந்தது. அதில் ஏறி கணேசர் குலத்தை அடைந்து பெருவாழ்வு வாழ்ந்தார்கள். அப்படிப்பட்ட விநாயக பெருமானுக்கு தீபமேற்றி கண்டிப்பாக வழிபடுங்கள். அரச மரத்தடியில் மற்றும் வன்னிமர இலைகளை பறித்து விநாயகரை பூஜை செய்து வந்தால் உங்களுக்கு திருமணப்பேறு கண்டிப்பாக அமையும் என்பது உச்சிதமாகிறது.
நீங்கள் கண்டிப்பாக இந்த நாட்களில் சாதாரணமாக நினைக்க வேண்டாம். இந்த பூஜை செய்து வாருங்கள். எந்த தொழில் தொடங்கினாலும் கணபதி ஹோமம் செய்த பிறகு துவங்குவது மிக சிறந்த பலனை தரும். வீடுகள் கிரகப்பிரவேசம் நடத்தும் போது கணபதி ஹோமம் நடத்தி புது வீடு புகுவது எக்காலம் நன்மை தரும். குடும்பத்தில் தொடர்ந்து சுகவீனம் ஏற்பட்டால் கணபதி ஹோமம் நடத்தி உடல்நிலை நன்றாக பெறலாம். ஒரு கடிதம் எழுதப்பட்டு கூட பிள்ளையார் சுழியுடன் தான் துவங்குவது மரபு. விநாயகரை முழு முதற் கடவுள். சிவபெருமான் முப்புறங்களையும் அழிக்க புறப்பட்ட போது கணபதி மந்திரத்தை சொல்ல தவறிவிட்டார். எனவே செல்லும் வழியில் அவரது தேர் பழுதானது. பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் கூட கணபதியை வணங்கிய பிறகு எந்த செயலையும் செய்ய வேண்டும், அதாவது துவங்க வேண்டும் என உத்தரவிட்டவரே தான் சிவபெருமான். அவரே அந்த விதியை கடைபிடிக்காததால் இந்நிலைமை ஏற்பட்டது. சிவபெருமானின் தேல் அச்சு முறிந்த இடத்தின் போது அச்சிறுபாகம் என்று அழைக்கிறார்கள். அதாவது அச்சிறுபாகம் என்று அழைக்கிறார்கள். செங்கல்பட்டு அருகே உள்ள இந்த ஊர் அமைந்துள்ளது. இங்குள்ள விநாயகரை அச்சிறு விநாயகர் என்றே அழைக்கிறார்கள். கணபதி ஹோமத்தை விநாயகர் வேள்வி என்று சொல்வதுண்டு. விநாயகரை வணங்கி விநாயகர் குறித்த மந்திரங்களை ஓதி அவரை புகழ்ந்து பக்தி பாடல்களை மனமுருகி பாடி கணபதி ஹோமத்தை நிறைவேற்ற வேண்டும். இவ்வாறு திருமணமாகாத பெண்கள் விநாயகர் பெருமானை மனதார வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக திருமண பேறு கிட்டும் என்பதும் இந்த இடத்தில் தெளிவாகிறது. நம் வீடுகளில் நடக்கும் காதணி விழா, பிறந்தநாள் விழா, திருமண நிகழ்ச்சி, தொழிற்சாலையில் நடக்கும் பவள விழா, முத்து விழா ஆகிய நிகழ்ச்சியிலும் கணபதி ஹோமம் செய்ய வேண்டும். புதிய இயந்திரங்களில் வணங்கினால் அவை பழுதின்றி இயங்க விநாயகர் வேள்வி அவசியம். நல்ல காரியங்கள் மட்டுமின்றி மறைந்த நம் முன்னோர் நினைவுபடுத்தும் நாட்களாக தை அமாவாசை, ஆடி அமாவாசை ஆகிய நாட்களிலும் கணபதி ஹோமம் செய்வது மிக சிறந்த பலனை தரும். நமது சக்திக்கேற்றபடி செலவு செய்து இந்த பூஜையை நடத்தலாம். கண்டிப்பாக திருமணமாகாத பெண்கள் பரம்பொருள் விநாயகப் பெருமாளை வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு திருமண பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.